Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு lunch vlog தான் பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, எங்கள் பொண்ணுக்கு வந்து wedding day September fourteenth. September fourteenth அன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்கள் பொண்ணுக்கு ஒரு ரைஸ் பிடிக்கும், எங்கள் மாப்பிள்ளைக்கு ஒரு ரைஸ் பிடிக்கும். அந்த மாதிரி வந்து ஆஸ் யூஸ்வல் சாம்பார், ரசம், வெஜ் தான் செய்ய போகிறேங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஒன்று ஒன்று கூட பண்ணி ஒரு பாசிப்பருப்பு பாயசம் இந்த மாதிரியெல்லாம் தான் அவங்க வெட்டிங் டேக்கு நான் செஞ்சு கொடுத்தேன். வாங்க, இப்போ நான் என்னெல்லாம் பண்ணுறேன், எப்படியெல்லாம் பண்ணுறேன் பார்க்கலாம்.
சைவ விருந்து அப்படின்னாலே நம்ம வந்து சாம்பார் ரசத்தில் தான் ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நானும் ஆரம்பித்தேன். அப்படியே ஒன்று ஒன்றா கூடிக்கிட்டே போச்சுங்க. இப்போ அதையெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு முள்ளங்கி வதக்கிட்டேங்க. பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். இனிமேல் தான் ஒவ்வொன்றா ஆரம்பிக்கணும். பட்டர் பீன்ஸ் வாங்கி இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் மசாலா போடலான் இருக்கேன். அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு ரசத்துக்கு எல்லாம் தனித்தனியாக புளி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஸ்பெஷலாக வறுத்தரைச்ச சாம்பார் தான் அன்றைக்கி பண்ணேங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, சீரகம், வர கொத்தமல்லி, வெந்தயம், பெருங்காயம், தேங்காய் கொஞ்சம் இதெல்லாம் வறுத்துக்கிட்டேன். வேணும்னா நம்ம காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ சாம்பாரில் காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து இந்த வறுத்து அரைச்ச பொடியும் சேர்த்து நல்லா வேக வச்சு இறக்கியாச்சுன்னா நம்ம சாம்பார் ரெடி ஆகிடுங்க. காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் இப்போ அந்த சாம்பார் பொடி அரைச்சதை போட்டேன். கூடவே கொஞ்சம் வெல்லம் போட்டு சேர்த்துட்டு இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ சாம்பார் இறக்கியாச்சுங்க. சாம்பார் ரெடி. கூடவே ரசமும் வச்சாச்சுங்க. அடுத்ததாக கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் கொஞ்சமாக பாசிப்பருப்பு ஊற வச்சு போட்டுட்டு கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து உப்பு போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. அந்த தண்ணிக்கும் காய்க்கும் சரியாயிடுச்சு பாருங்கள். இப்போ அதை தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அவ்வளோதான். இதுக்கு வெங்காயம்லாம் தேவையில்லை இந்த கதம்ப பொரியலுக்கு. இப்போ நம்ம வேக வச்ச காயை இதில் சேர்த்துடலாங்க. லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு விசில் விட்டிங்கனாவே நல்லா மலர்ந்து வெந்துடும். லேசாக அந்த தண்ணியெல்லாம் சுண்டின உடனே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த பொரியல் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப மைல்டாக ஒரு கதம்ப பொரியல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக நான் பட்டர் பீன்ஸு வேக வைக்க போகிறேன். நான் அப்படியே தாளித்து விட்டே தான் வேக வைக்க போகிறேங்க. இதை இன்றைக்கி ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. அப்புறம் அரைக்கிறதுக்கு தேங்காய், சோம்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் சோம்பு தாளிச்சுக்கிட்டேங்க. பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது ரெண்டு சேர்த்துட்டேங்க. இப்போது தக்காளி ஒரே ஒரு தக்காளி, வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதுமானதுங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டால் போதும். கறிக்குழம்பு தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் சேர்த்துட்டு சும்மா ஒரு பத்து செகண்ட் அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பட்டர் பீன்ஸ் உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணியும் விட்டுக்கலாம். தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாங்க. கொஞ்சமாக நம்ம கரம் மசாலா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. வேகிறதுக்கு தேவையான தண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் கொதித்து வரும்போது நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு இப்போ குக்கர் மூடிட்டு ஒரு நாலு விசில் அல்லது அஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. நல்லா வெந்து வந்துடும். நான் ஒரு அஞ்சு விசில் வச்சேங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் மசால் ஜாஸ்தி ஆகிட்ட மாதிரி தான் இருக்குது. நீங்கள் தேங்காய் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரைச்சி விட்டிங்கன்னா கூட போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு இன்னும் கொஞ்சம் கொலகொலா பக்குவம் இருக்குது. அதனால் நான் அடுப்பு மேலே நான் மறுபடியும் கொஞ்சம் நேரம் அப்படியே போட்டு பெரட்டி விட்டுட்டே இருக்க போகிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு இப்போ நான் இறக்கிட்டேங்க. அடுத்ததாக கொஞ்சம் பாஸ்மதி ரைஸு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் குடமிளகா சாதம் செய்கிறதுக்காக. இப்போ அது ஊறினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிடலாம். ஒரு பங்குக்கு ஒன்றரை பங்கு தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாங்க. ஒரு விசில் வந்தால் போதுங்க. இதுக்கடையில் நான் பாசிப்பருப்பு பாயசத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் பாசிப்பருப்பை ஊற வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வைக்கிறேங்க. நான் ஒரு இரநூறு கிராம் பாசிப்பருப்பு இன்றைக்கி வேக வச்சுருக்கேன். ஒரே விசில் வந்தால் போதுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாசுமதி ரைஸு வெந்துருச்சுங்க. பாருங்கள், நான் குட்டி டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்தேன். கரெக்டாக ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தேன். எவ்வளோ பொல பொலன்னு உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்களேன். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நம்ம ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறினா தான் நல்லா உதிர் உதிராக நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ சாதம் தாளிச்சிடலாம். இப்போ குடமிளகா சாதம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். இந்த பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணுங்க. கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேங்க. காஷ்மீரி மிளகாத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. நான் பின்னாடி பெப்பர் போட போகிறேன், அதனால் மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே சேர்த்துட்டேங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா தான் பொடியாக நறுக்கின குடமிளகா சேர்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ ரைஸ் செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி குடமிளகா நறுக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டுக்கலாங்க. தேங்காய் பால் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டிங்க அப்படின்னா அந்த குடமிளகா நல்லா வெந்துடும். அந்த சாதம் வந்து நல்லா இதில் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ நான் கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டேன். பாருங்கள், அந்த தேங்காய் பால்லையே வந்து அந்த குடமிளகா வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அப்படியே உடையாமல் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அடுப்பு நல்லா குறைச்சே போட்டுருங்க. ஏன்னா வந்து ரைஸை ஆற வச்சிட்டோம், மறுபடியும் சூடு ஏற்றணும் இல்லைங்களா. அடுப்பு சிம்லேயே போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக நெய் விட்டு மறுபடியும் பெரட்டி விட்டு நல்லா சூடேறுனா போதுங்க.
இதில் நான் ஃபைனலாக ஒயிட் பெப்பர் கொஞ்சம் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள்கிட்ட ஒயிட் பெப்பர் இல்லை அப்படின்னா சாதாரண மிளகுத்தூளே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி நல்லா பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட குடமிளகா சாதம் ரெடிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமான சாதமெல்லாம் வந்து எங்கள் மாப்பிள்ளைக்கு பிடிக்கும். அதனால் அவருக்காக இந்த குடமிளகா சாதம் இப்போ ரெடி பண்ணிட்டேங்க. அடுத்ததாக நான் கொஞ்சமாக தேங்காய் சாதம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேங்க. இதுலேயே கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்துக்கிட்டேன். முந்திரி உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாயும் இதெல்லாம் கிள்ளி சேர்த்துட்டேங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க, மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. தேங்காயை போட்டு தேங்காய் ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். நம்ம வடித்து வச்சுருக்க சாதம் இல்லைன்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சுருக்க சாதம் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. சாதம் சூடேற அளவுக்கு அடுப்பில் வச்சா போதும். கொஞ்சமாக நெய் விட்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட தேங்காய் சாதம் டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுங்க. இந்த தேங்காய் சாதம் எங்கள் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சாம்பார் ரசம்னு சொன்னோன்னே அம்மா அம்மா எனக்கு கொஞ்சம் தேங்காய் சாதம் செஞ்சு கொடுங்கன்னாங்க. அவங்களுக்காக தேங்காய் சாதம் பண்ணியாச்சுங்க. இப்போ பாசிப்பருப்பு பாயசத்துக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு மூடி அளவுக்கு துருவி எடுத்துருக்கேங்க. ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு அதை அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேங்க. இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், மலர்ந்து வெந்திருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மலர்ந்து வெந்திருக்கு. இப்போ இதுலேயே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு பருப்புக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்த உடனே நம்ம வந்து தேங்காய் பால் விட்டுறலாம். நம்ம வந்து பருப்பை கரண்டியால் கலக்கி விட்டுட்டு வெல்லம் சேர்த்து தேங்காய் பால்லாம் ஊற்றினா அந்த பருப்பு ரொம்ப குழ குழான்னு ஆகிடும், ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆயிரும் பாயசம். அதனால் வந்து நம்ம கரண்டியில் பருப்பை கலக்காமலே வெல்லத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தேங்காய் பால் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா தான் அதில் கொஞ்சம் பருப்பு நெத்து நெத்தாக தெரிகிற மாதிரி இருக்குங்க, குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பாசிப்பருப்பு பாயசமெல்லாம் செய்யும்போது நீங்கள் வந்து பருப்பை கடைஞ்சிராதீங்க, அப்படியே எல்லாமே சேர்த்துருங்க. இப்போ இது நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து இறக்கிட்டேங்க நான். இதில் வந்து நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துடலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்துருங்க. இப்போது நான் அரைச்சி விட்ட முள்ளங்கி சாம்பாரில் ஆரம்பிச்சுங்க. ஒரு ரசமும் வச்சாச்சு, பட்டர் பீன்ஸ் மசாலா, கதம்ப பொரியல், கேப்சிகம் ரைஸு, கூடவே தேங்காய் சாதம், அப்புறம் பாசிப்பருப்பு பாயசம் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பிறந்த நாள், திருமண நாள் வரும்போது இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யும்போது நமக்கு மனசுக்கு ஒரு தனி இன்பம் கிடைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அப்பளம் இல்லாத விருந்தாங்க. அப்பளமும் பொரிச்சாச்சுங்க. இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை சக்திவேல் டாக்டர் வந்திருந்தாங்க, அவங்களும் சாப்பிட்றாங்க.
தேங்காய் சாதம் சூப்பர்.
மற்றதெல்லாம் சாதம்
குடமிளகா சாதம் அது அதை விட சூப்பர்.
Thank you தேங்க்யூங்க.
இந்த மாதிரி தான் எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் பாப்பா வந்து கேக் வெட்டணும்னு சொல்லிட்டாங்க. செப்டம்பர் டுவெல்த்து எங்கள் பொண்ணுக்கு பர்த்டே வந்துச்சு, அதுக்கும் கேக் வெட்டலை. அதனால் அம்மா இப்போ வெட்டியாகணுன்ட்டாங்க. அதனால் கேக் வெட்டி அவங்க திருமண நாளை சந்தோஷமாக கொண்டாடினாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. வடை மட்டும் எங்கள் மாப்பிள்ளை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னங்க, நான் இன்றைக்கி எங்கள் பொண்ணு வெட்டிங் டேக்கு செஞ்ச சமையல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த குடமிளகா சாதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.